தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பு இறை மக்களே, மரியமாதா தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் அடைக்கல மாதாவை பற்றி தியானிக்க இருக்கின்றோம். அடைக்கலம் என்றால் தஞ்சம் அல்லது புகலிடம் என்பது பொருள். ஒரு பேரிடர், அது சுனாமியாக இருக்கலாம், நெருக்கடியான ஒரு சூழல், தீ விபத்தாக இருக்கலாம், போர்க்காலங்களாக இருக்கலாம், பஞ்சம் வறட்சி சூழலாக இருக்கலாம். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் மக்கள் புகலிடம் தேடி, தஞ்சம் தேடி அலைந்து திரிவார்கள். இக்கால சூழல்களில் அவர்கள் எங்களுக்கு அடைக்கலம் கிடைக்காதா என தேடுகின்ற ஒரு இடம்தான் அடைக்கலமாக கருதப்படுகிறது. திருவிவிலிய பார்வையில் நாம் பார்க்கின்ற போது பழைய ஏற்பாட்டில் போர்க்காலங்களில் மக்கள் தங்கள் சொந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு தஞ்சம் புகுந்ததாக சொல்லப்படுகிறது. அடைக்கலம் தேடி அவர்கள் அலைந்து திரிந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக யாவே கடவுளை தங்கள் அடைக்கல பாறையாக இஸ்ரவேல் மக்கள் பார்த்தார்கள். யாவே கடவுள் தங்கள் அரணும் கோட்டையுமாக இருப்பார், தங்கள் நெருக்கடியிலிருந்து தப்புவிப்பார், எல்லா சூழலிலிருந்தும் விடுவிப்பார் என்று அந்த இஸ்ரேல் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். ஆக அடைக்கலம் என்பது ஒரு மனிதருக்கு புகலிடத்தை கொடுக்கின்ற ஒரு இடமாகவும், இளைப்பாறுவதற்கு தஞ்சம் அடைவதற்கு இருக்கின்ற ஒரு இடமாகவும் கருதப்படுகிறது. அப்படி என்றால் இந்த அடைக்கலம் என்கின்ற இந்த சொல்லாடல் எப்படி அன்னை மரியாளுக்கு வந்தது என்று சிந்தித்து பார்க்கின்ற போது, 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பியர்கள் கடல் பயணத்தை பல மேற்கொண்டார்கள். கடல் பயணம் என்பது நாம் நினைக்கின்ற சாதாரண ஒரு பயணம் அல்ல. எவ்விதமான தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டம் 16, 17ஆம் நூற்றாண்டு காலகட்டம். இயற்கை சீற்றம், அலை, புயல், கொந்தளிப்பு இவைகள் நிறைந்த ஒரு காலச்சூழலில் இவர்கள் கடல் பயணங்கள் பல மேற்கொண்டார்கள். குறிப்பாக ஐரோப்பியர்களில் குறிப்பாக போர்ச்சுகீசியர்கள், பிரான்ஸ் நாட்டினவர், டச்சுக்காரர்கள் இந்த கடல் பயணத்தை மேற்கொள்கின்ற போது, கடலில் பயணம் மேற்கொள்கின்ற போது அவர்களுக்கு இடர்களும் நெருக்கடிகளும் புயலும் மழையும் சூழ்ந்தவரை தாக்குகின்ற போது அன்னை மரியாளை அவர்கள் தங்கள் பாதுகாப்புக்காக அழைத்தார்கள். அன்னை மரியாளுடைய அடைக்கலத்தை அவர்கள் நாடி சென்றார்கள். எனவே நாளடைவில் அன்னை மரியாளை ஒரு அடைக்கல தருகின்ற ஒரு கருவியாக பார்க்க தொடங்கினார்கள். எனவே அவர்கள் கரை சேர்கின்ற இடத்தில் அன்னையினுடைய பெயரால் ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்புகின்ற பழக்கத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். நம்ம தமிழ்நாட்டில் உதாரணமாக வேளாங்கண்ணி திருத்தலம் இது அடையாளமாக உருவாக்கப்பட்டது. ஆக நெருக்கடியான காலகட்டத்தில் தன்னை நோக்கி கூவி அழைப்போருக்கு தஞ்சம் தருகின்ற ஒரு அன்னையாக நமது தாய் மரியாள் இருக்கின்றார். அன்பார்ந்த இறைமக்களே, அடைக்கல மாதாவை சிந்திக்கின்ற நாம் அடைக்கல அன்னை நமக்கு தருகின்ற செய்திகள் என்ன? அன்னை மரியாள் தான் வாழ்ந்த போது கடவுளின் குரலுக்கு ஆம் என்று செவி மடுத்தவள், ஆகட்டும் என்று தன்னை முற்றிலும் கீழ்ப்படிந்து கொண்டவள். கடைசி வரையிலும் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னையே அர்ப்பணித்தவள். கடைசியாக இறைவனின் தாயாக உயர்த்தப்பட்டவள். வாழ்கின்ற நாட்களிலே கானாவோ திருமணமாக இருக்கலாம், அல்லது எலிசபெத் அம்மாளை சந்தித்த ஒரு நிகழ்வாக இருக்கலாம், அல்லது அன்னை மரியாள் இயேசுவோடு பயணம் செய்த நாட்களாக இருக்கலாம், கடைசி காலகட்டமாக இருக்கலாம், சீடர்களோடு உடன் பயணித்த காலகட்டமாக இருக்கலாம். அன்னை மரியாள் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடம், தன் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, இறைவனின் விருப்பத்தை மட்டுமே மண்ணில் பிறக்கின்றவர்கள் நிறைவேற்ற வேண்டும். நம்ம சுயநலம் முதன்மை அல்ல, பொது நலமே முதன்மையாக கருதப்பட வேண்டும். அதே வேளையில் தன்னை நோக்கி யாரெல்லாம் கூவி அழைக்கின்றார்களோ அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத, அவர்களுக்காக தன்னை முற்றி இழக்கின்ற ஒரு நிலையை அன்னை மரியாளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்னை மரியாள் விரும்புகிறாள். அன்னை மரியாள் காட்சி கொடுக்கின்ற போதெல்லாம் அவள் சொல்லுகின்ற செய்தி, பாவிகள் மனமாற வேண்டும். அப்படி என்றால் பாவிகளுக்கு அடைக்கல தாயாக நமது தாய் மரியாள் இருக்கின்றாள். அவளை நாடி வருகின்றவர்கள் எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் அவர்களுக்கு அடைக்கலம் தருகின்ற ஒரு தாயாக அந்த அன்னை மரியாள் இருக்கின்றாள். இவரிடமிருந்து கற்றுக்கொள்கின்ற இந்த பாடம், நம்மையும் நாடி வருகின்றவர்களை ஒரு காலம் நாம் நிர்கதியாய் விட்டு விடலாகாது. அவர்களுக்குரிய உதவிகளை நாம் செய்ய முன் வர வேண்டும். எப்படி எலிசபெத் அம்மாளுக்கு அன்னை மரியாள் விரைந்து சென்று உதவி செய்தாரோ கைமாறு கருதாமல், அதே போல் நம்மிடம் அடைக்கலம் நாடி வருகின்றவர்களுக்கு, தஞ்சம் தேடி வருகின்றவர்களுக்கு, புகலிடம் தேடி வருகின்றவர்களுக்கு நாம் அவர்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று நினைப்பது அல்ல. எவர்களாக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நம்மை நாடி வருகிறார் என்றால் அவர்களுக்கு நாம் அன்னை மரியாளை போல அடைக்கலமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக அடைக்கல அன்னை நமக்கு தருகின்ற செய்தி, இந்த சமூகம் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றிய சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சமூகத்தில் இருக்கின்றவர்கள் அதற்கு ஒரு கருவியாக மாற வேண்டும். ஒரு பக்தி முயற்சியாக மட்டும் அன்னை மரியாள் பார்க்கப்படக்கூடாது. வாழ்வில் மாற்றத்தை கொணருகின்ற ஒரு சக்தியாக, மாற்று சக்தியாக அன்னை மரியாள் இருந்ததை போல அன்னை மரியாளை வணங்குகின்ற ஒவ்வொருவரும் அன்னை மரியாளை ஒரு பக்தி பொருளாக மட்டும் பார்ப்பதோடு நின்று விடாமல் ஒரு பக்தி சக்தியாக இந்த சமூகத்திலே வாழ்வதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயம் அன்னை மரியாளுடைய பரிந்துரை என்றும் நம்மோடு இருக்கும். மிகவும் இரக்கமுள்ள தாயே என்று நாம் சொல்லுகின்ற அந்த ஜெபம் நமக்கு அடைக்கலமாக அன்னை மரியாள் எப்பொழுதும் இருக்க என்பதை உணர்த்துகின்றது. அந்த ஜெபம் உணர்த்துவதை போல நாமும் மற்றவர்களுக்கு அடைக்கலமாக இருப்போம். துன்பம், துயரம், நெருக்கடி, வேதனை, இடர்கள், நோய்கள், பொல்லாப்புகள், தீவிரை கட்டுக்கள், இயற்கையின் பேரிடர்கள் எது சூழ்ந்தாலும் அன்னை மரியாளிடம் தஞ்சம் அடைவோம். அவள் நம்மை ஒரு காலம் கைவிட்டு விட மாட்டாள், நமக்காக பரிந்துரை செய்வார். வாழ்க அன்னை மரியாள், அவர் பெயர் போற்று பெறுக. அடைக்கல அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.